இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஒப்படை ஒப்படை தாங்கோ.
என்னோட
வணக்கம்.
இன்றைய திரட்டாவாணி.
ஓ தாருங்களா.
வணக்கமாணி அனைத்து பாமுகர்களுக்கும். இன்றைய பாமுக பொருட்சொல் புதன்கிழமைக்குரியது நாலாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒப்படை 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 ஒப்படை. நாம் கோயிலுக்கு போய் பூசைப்பள்ளி கண்டு அதனை நாங்கள் ஒப்படைத்து பலன் பெறுவோம். ஒப்படை ஒப்படை. இயேசுவை அன்னமரியாவும் சூசையப்பரும் கோயிலுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தார்கள். ஒப்படை ஒப்படை. அரசர் கட்டளை இடுவதை மந்திரிமார், அவர் அரசர் கட்டளையிட்டு ஒப்படைப்பதை மந்திரிமார் செய்து கொள்வார்கள். ஒப்படை ஒப்படை. குற்றம் செய்தவர்களை தூக்கிலிடும் வேண்டுமென்று கட்டளையிடுவது நீதிபதியின் செயலாக உள்ளது. கட்டளை என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. இயேசுவை சிலுவையில் அறையும்படி பிலாத்து கட்டளையிட்டான். இந்த தவக்காலத்துல அது ஞாபகம் வந்து வாணி.
நன்றி நன்றி வணக்கம்.
ஒப்படை ஒப்படைக்கிறது. அந்த உடனே ஒப்படைக்கிறன்னு பிடிச்சு கொண்டு போனாலும் ஒப்படைத்து விடுவார்கள். ஒன்று ஒரு சாமான கா இப்போ காணாமல் போன சாமான்களை எடுத்துக்கொண்டாலும் அவரவருக்குரிய என்று சொல்லி அதை கொண்டு ஒப்படைத்து விடுவார்கள் ஒரு பதம்.
ஒரே இடத்துல.
எல்லாம் ஆமா, எல்லாம் உண்டாத்த மருது எல்லாம்.
ஆமாம்.
ம் நன்றி, வணக்கம்மா.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
நான் ஒப்படைன்ற அந்த பாடசாலையில் இப்ப சின்ன ஏழாம் வகுப்பு வரையும் ஒப்படைன்ற ஒரு பாடம் வந்திருக்குது.
அதுதான் பாட் ம் இப்போ இங்கே செய்தார்கள் அதை ஒரு பரீட்சையாக செய்தார்களா? ஆ கண்காட்சி, ஒப்படை கண்காட்சி என்று செய்தார்களா?
ஓ அங்க நான் எனது தங்கையோட பாடசாலைக்கு நான் போயிருந்தேன்.
ஒப்படைக்கணும்.
அப்ப ஒப்படை என்று சொன்னார்கள். அப்ப நான் கேட்டேன், இங்க மாய்தான் அந்த வெட்டி ஒட்டுறது செய்யறது அப்படி அந்த அதுகளெல்லாம் செய்கிறார்கள். அந்த ஒப்படை இந்த ஒரு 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 பாடம் ஒன்று புதிதாக அந்த பாடசாலைகள்ல வந்திருக்குது. அதுவும் சந்தோஷமா இருந்துச்சு அந்த குழந்தை பிள்ளைகள் அதை செய்யும் பொழுது பார்க்கும் பொழுது. அது வந்து அடுத்தது ஒப்படைக்கிறது. நாங்க இப்ப ஒரு ஆக்கள் ஒரு எங்களை நம்பிக்கையாக ஒரு பொருட்களை தந்தா நாங்க அதை ஒப்படை ஒப்படைச்சிடணும்.
உரியவர்களிடம் ஒப்படைச்சிட்டு வாரது. ம் உரியவர்களிடம் ஒப்படைச்சிட்டு வாரது.
ஆ ஓ ஒப்படைச்சிட்டு வாரது.
ம்
ஆனா இறக்கக்குள்ள சொல்லுவாங்க சில ஆட்கள், அஹ் இந்த பிள்ளைய நீ பாத்துக்க. இப்ப குமார பிள்ளைகள எங்களோட உமா அடிக்கடி எங்களோட அண்ணா கிட்ட சொல்லுவா.
ஆனால் செல்வியக்கா செல்வியக்கா சொல்கிறா இன்னும் ஒப்படையாது தர இல்லையா தர கிட்ட இன்னும் ஒப்படைக்கலையா வட்டு.
நாங்க அவ ஒப்படைக்கும் போது அவ ஒப்படைச்சிட்டு ஓடிட்டாவே.
இப்போ அதில் சொல்கிறார் எனக்கு கொடுத்த பொருள் எனக்கு இன்னும் ஒப்படைக்க சொன்னீங்க இன்னும் வரலன்ட்டு. ஆ சரி,
ஓ ஓ ஓ அது நான் மறந்து போயிட்டு இந்த ஸ்ரீலங்காவுக்கு போக முதல்ல ஒப்படைப்பேன்.
அது அதை ஒப்படைக்கலாம் இல்லை அங்கே இருந்தாச்சும் அனுப்போம் இல்லை. ஆ
இல்ல பன்னெண்டாம் தேதி பிறகு சிறியும் கூட்டிக் கொண்டு போறேன்னு சொன்ன ஒரு எக்ஸாம் ஒன்று இருக்குதா, அப்ப கூட்டிக் கொண்டு.
சரி, ஓகே ஓகே. அது நகைச்சுவை சொன்னது சரியா.
அடுத்தது இந்த எங்களோட உமா என்ன செய்வான்னு சொன்னா, அவைக்கு நாங்க பொம்பளை பிள்ளைகள் தானே, நாலு பொம்பளை பிள்ளைகள் குட்டி குட்டி ஒன்னரை வருஷம் ஒன்னரை வருஷம் இப்படி படிக்கிற மாதிரி எல்லாரும் படிக்கிட்டு நின்றா ஒன்பது பேருண்டா யோசித்து பாருங்க வாணி.
ம் ம்
அப்ப உம்மா உமாக்கு பயம், ஆம்பளை பிள்ளையெல்லாம் முன்னுக்கும். அப்ப அவ சொல்லுவா, எங்கட அண்ணாட கையை பிடிச்சிட்டு நான் மௌத்த போனா இந்த பிள்ளைகளை நல்லவன்ட கையில ஒப்படைச்சிடுவேன்னு
ஒப்படைக்கணுமெண்டு. ஆமாம். ம்.
அப்படி சொல்லுவா. அந்த அடிக்கடி சொல்லுவா. அந்த நான்
இல்லை இல்லை, அங்கே எல்லாரும் அதே அப்படித்தான் சொல்கிறது. இவளை நல்லவன் கையில் பிடிச்சி ஒப்படைச்சி கொடுக்கும் வரைக்கும் நமக்கு நித்திரை வராதான்ட்டு.
நல்லவன்ட கையில ஒப்படைச்சு
நித்திரை நல்லவனுக்கிட்ட அது அப்புறம் தெரியும். ஆ, நல்லவனா வல்லவனாண்டு ஒப்படை.
ஒப்படை
உம் ஒப்படை
ஆ.
எல்லாம் அந்த ஒரு சொல்லுத்தான் கொண்டு கொடுக்கிறது பொறுப்பா கொடுக்கிறேன்.
பொறுப்பு. அடுத்தது நியமி நியமிக்கிறது தான் அந்த. அடுத்தது உரிமை, உரிமை மாற்றுவது, நம் நம்பிக்கை, நம்பிக்கைக்கும் இருக்குது. அந்த நம்பித்தான் ஒரு பொருளை நாங்க எங்கள்கிட்ட ஒப்படைக்காங்க, அந்த நம்பு அதுவும் வருது.
ம் ம்.
அடுத்த கட்டளை என்னும் ஒரு ஒன்று இருக்குது,
ஆஹ் கட்டளை இடுகிறேன் கொண்டு அதான் மந்திரிமார் அரசரு கட்டளை இடுகிறேன்.
கட்டளை என்றும் ஒன்று இருக்கு, அதுவும் இருக்குது. அடுத்து ஆ ஆணை எல்லாம் ஒன்றுதான் கிட்டத்தட்ட. ஆணை கட்டளை அதுகள் தான் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள்.
ஆணை கட்டுறது. ஆ.
அடுத்த அந்த என்ன மிஸ் ஹாலண்ட் வந்து தான் இருக்குதா?
சரி, நன்றி, வணக்கம்.
எல்லோரும் இல்லை, நான் தான் கொண்டு சொன்னேன், நான் தான் முதல் சொன்னேன்.
என்னத்த?
இல்லை எல்லோரும் சொல்லி விட்டார்கள் சொல்றேன்.
இல்ல இல்ல மிஸ் ஹாலண்ட் வந்திருக்கிறான்னு சொல்றேன்.
இல்லை இல்லை, இவர் இருக்கிறார் நகுலவதி அவர்களும் வாங்க சொல்லி நித்யானந்தன் அவர்கள் இனிய கலை வணக்கம், காலை வணக்கம்.
ஆஹ்
காலை காலை உற்சாகம் வணக்கம் மேடம், எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம், நீங்கள்?
எங்களுக்கு சுகத்துக்கு என்னம்மா குறைச்ச?
ஆ.
ஏன் உங்களுக்கு இன்றைக்கு வேலை இல்லையோ?
ஆஹ் எங்களோட நோன்புக்கு நாடி கிட்ட கிட்ட கொஞ்சம் கொஞ்சம்.
அவர் எடுத்திருக்கிறார்.
ஆ, நல்ல நோன்புக்கு நானே நீங்க லீவ் எடுத்தீங்க. யாருக்கு அவி போடுறீங்க கதை?
இல்ல உண்மையா நீ லீவ் எடுத்தேன் நான் இன்றைக்கு, இன்றைக்கு லீவ் எடுத்தேன் நான்.
ம்.
சரியா, ஓகே, நல்ல விஷயம்.
அப்ப லீவ் எடுத்தா வந்திருக்கலாம் தானே?
ஒரு நாள் கஷ்டமாக்க அது நோன்பு, நீங்க மூன்று மணிக்கு உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நோன்போட வந்து நான்.
திங்கள் செவ்வாய் லீவு இல்லை வாணி, திங்கள் லீவு, செவ்வாய் லீவு, புதன் லீவு.
அது இங்க ஒரு அந்த என்ன இந்த நல்லதங்காள் மாதிரி ஒரு குடும்பம் வருது.
சரி, அவர்களுக்கு ஒரு வசதி வேணும் தானே அண்ணாக்கு வேலை நோன்பு காலங்கள் மட்டும்
ம். சரி.
அது அக்காவுக்கும் கஷ்டம் தானே வாணி, நாங்க நோன்பு திறக்கிற டைமுக்கு.
ஒரு ஆறுதலாக வந்தாரண்டா உங்களோட வீட்டை வடிவா ஆசுவாசமாக சமைச்சு சமைச்சு சாப்பிடலாம் இல்லை, எல்லாம் முடிய வந்தாரண்டா.
உம் அடுத்தது ஓ
நோன்பு காலத்துல வீட்டெல்லாம் இருக்கணும். வீட்டு
நோன்பு காலங்கள்
இல்ல அந்த மத்தாக்களை கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை. அப்ப ஸ்ரீன்னு சொன்னது நான் பன் இந்த பன்னெண்டாம்
ம்.
இல்லை, அது தானே சாப்பிட இல்லை தானே அவர்கள் வந்தாலும் சும்மா தான் இருக்கணும்.
தேதி அதான் இல்ல சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்லை, நான் மூணு மணிக்கு.
ம்.
இல்ல, வளம வளமையாக வந்தாலும் நோன்பு தானே நாங்கள் சாப்பிடுறது. ஏனண்டா மத்தியானம் வர்றேன்னு சொல்லி போட்டு பின்னேரம் தானே வருவீனம் வச்சுட்டா.
வந்து சேரு, அப்போ அது நோன்பு நேரத்துக்கு வந்து சேருவாங்க. சரி,
அப்படித்தானே? அப்ப அப்ப நோன்பு தானே, நாங்கள் இங்க இருந்து தானே நோன்பு இருக்கிறது. அப்ப அதுக்கு
அடுத்தது அடுத்தது வாணி, கார்ல போறேன்னா நான் இவரோட குந்தி கொண்டு இருப்பேன். இவரோட வீட்டை போறதுக்கு நான் மூ ரெண்டு ரெயின் ஒரு பஸ் எடுக்கணும் தனியா போ.
ஆ
சரி சரி, ஒப்ப ஒப்படை ஒப்படைக்கு எல்லாம் வந்துடுது.
சரியா, ஒப்படையத்தான்.
இனி ஒப்படைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ உயிரைத்தான் ஒப்படைக்க வேணும்.
ஒப்படை.
அது அதுதான் ஒழிய வேற உயிரை ஒப்படைக்காச்சு வாணி, இனி உயிரைத்தான் ஒப்படைக்கும்.
ஆ சரி, அது நாங்கள் இல்லை, கடவுள்கிட்ட இருக்கு எல்லாமே.
அதுதான்
அவர்
யாருட்டக்கா உயில ஒப்படைச்சிங்க?
உயிர் ஒப்படைச்சிட்டாரா இதாட்டியோ?
அதே நீங்கள் கேட்பான்.
இல்ல கூட கூட இருக்குதானே, அதுல எங்களுக்கு கொஞ்சம் தாங்கல.
சில சிலோட வஜிதா கொடுக்குறா சொல்லி வராட்டையும் கொடுத்துட்டீங்களா? அதான் ஆச்சரியத்தோட கேட்குறேன். சரி, ஆக ஒப்படைத்து ஒப்படை ஒப்படை வந்து விட்டது.
அதுதானே ஒப்படைக்க ஒப்படைக்க நீங்கள் ஒப்படைக்க ஒப்படைக்கல வரவே வேற வரையில பிறகு நீ அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு ஒப்பும் அடையும் பண்ணுமே.
நன்றி. சரி, நகுலவதி அவர்கள்
வரும், கவலைப்படாத, நேர்மையாக வரும்.
அடுத்தது போவோம்.
ம்.
நகுலவதி அவர்கள் என்ன சொல் நகுலவதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
நான் நான் எப்பவுமே கவலைப்படுறேன் இல்லை அதை பத்தி. நான் என்ன வாணி இது என்ன அது நானும் இந்த ஒப்படையன்னோன்னு முதல் நேற்று பார்த்துட்டு யோசிச்சேன்.
ஆ
ஒப்படையன்னோன்னு இந்த ரெண்டு மூன்று சொல்லுன்னு தான் எனக்கு தெரிஞ்ச சொல்லா இருந்தது.
சரி, நகுலவதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு
சரி, நீங்கள்
லண்டனிலிருந்து
கேட்போம்.
நகுலவதியிலே போடுங்கோ, வேறு ஏதாவது இருக்குன்னு பாப்போம்.
பொறிச்சொல் ஒப்படை ஒப்படை எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஒப்படை. சில சாமான்களை நாங்கள் அரசாங்கத்திடமிருந்து வேண்டினால் அதற்கு ஒரு குறித்த தவணை தருவார்கள், அதை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்று. உதாரணமாக எனக்கு தெரிந்த காலத்தில் வீட்டில் இருக்கும்போது அப்பா வந்து துவக்கு வைத்திருந்தவர். அப்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தொடங்கிய காலம். அப்போது வந்து அரசாங்கம் அந்த வீடுகளில் துப்பாக்கி வைத்திருப்பவர்களை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்குமாறு ஒப்படை என்று சொல்லி ஒரு அறிவித்தல் விட்டது. அதற்கு அவர் கொடுக்காம இருக்கும்போது பேருந்து திரும்பவும் மூன்றாவது தேரமாக அவர்கள் அறிவித்த போது அதனை கொண்டே கொடுத்த ஞாபகம். அவர் கொடுக்க மனமில்லாமல் அதில் கொடுத்தார். ஒப்படை ஒப்படை. அதே போல இன்ன நேரத்தில் இன்ன திகதியில் இதை வந்து கொடுக்க வேண்டும் என்று ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இப்போ உதாரணமாக வைத்தியசாலையிலிருந்து எங்களுக்கு ஒரு உபகரணம் தந்தால் அதை ஆறு மாதம் பாவிச்சு போட்டு திரும்ப வந்து ஒப்படைக்க வேண்டும். அதே போல் ஒரு வாகனத்தை நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம் என்றால் அது அதற்குரிய
சரி சரி, ஒன்று தானே வரும். இவர் இவர் நிறைய எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருப்பார்.
நாளில் அவை எல்லாவற்றையும் கொண்டே கொடுத்து
என்ன
ஒரு வசனத்துல சொல்லலாம்.
அதனை ஒப்படைக்க வேண்டும்.
ஓ
அதாவது அதற்கு தந்த
எல்லாரும் அப்படித்தான் சொல்ற.
ம், தந்த பொருட்களை எல்லாம் திருப்பி ஒப்படைக்க வேண்டி இருக்கும். அதே போல ஒப்படை ஒப்படை உம், கட்டளையை நிறைவேற்று என்ற ஒரு பதம் வருகிறது. கட்டளையை நிறைவேற்றுறது. அரசன் கூறினால் அந்த அஹ், அவர் கூறிய ஒப்படை க- கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். அதாவது ஒரு நீதிபதி கூறுகிறார் தூக்கு தண்டனை இந்த நாளை நடைபெறும் என்று, அதனை நாங்கள் அந்த நாளில் அவர்கள் அஹ், நிறைவேற்றி கட்டளையை நிறைவேற்றி விடுவார்கள். வெளியில் விட வேண்டும் என்று சொன்னால் அதே போல வெளியிலே அஹ், விட்டு விடுவார்கள். அஹ், அந்த உரிய காலத்தில் அவர்களை விட்டு விடுவார்கள், ஒப்படைத்து விடுவார்கள். மற்றது ஒரு பிள்ளையை வந்து நாங்கள் பாதுகாப்பாக இன்னும் ஒரு இடத்தில் கொஞ்ச நேரம் வச்சு ஹம், பாதுகாருங்கள், நாங்கள் சென்று வருகிறோம், ஒரு இடத்தை மூன்று மணத்தியாலத்தில் வருவோம் என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு போவோம். அதே போல பலவற்றை சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
பலவற்றை சொல்லுங்க. மூணு நிமிஷம் எடுக்குது கிட்டத்தட்ட உங்களோட பொறிச்சொல்லுக்கு. அப்படி இல்லை, பொறி என்றது சட்டு புட்டுண்டு வர பொறிச்சொல் என்பதுதான் நவலவதி அவர்கள்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து.
என்னென்னா அந்த விளக்கமாக ஒன்று வந்தால் அதோட நிப்பாட்டணும் ஒரு செயலண்டா அவ்வளோதான்.
பரவு பரவு பொறிச்சொல்.
இது திரும்ப நீங்கள் விழாவாரியா சொல்ல வழிக்கிட்டா
இல்ல வாணி, அதோட இப்ப நீங்கள் வந்து ஒப்படை என்று சொன்னால் அப்புறம் என்னதுக்கு ஒப்படை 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 என்று கொண்டே அதுலயே பா பத்து ஒப்படை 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 என்றே வந்துடு.
அதுவும் தே அதுவும் தேவையில்லை உண்மையில். ம் ம் ம்
அதான் ஒருக்கா ஒப்படை என்று சொன்னால் அது இந்த இதுக்கே சொன்னால்
அது
அதானே.
கரெக்டா இருக்கு.
கருத்துகள் வேற வித்தியாசமா இருக்கீங்களா, அப்படித்தான் சொல்லி செய்ய
கருத்து இருந்தாலும் ஒப்படை என்றது இந்த சொல்லு முன்னுக்கு சொல்ல தேவையில்லை தான்.
இல்லை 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 ஜான்சன் இல்லை இல்லை இப்போ என்னண்டா தந்த பொறிச்சொல்லுன்ற ஹெட்லைனு ஒப்படை தான்.
அதான்
அப்போ இன்றைய நாளுக்கான பொறிச்சொல் ஒப்படை, அதில் இருந்து நீங்கள் அப்படியே தொடர்ந்து வரலாம். அப்போ திரும்ப நீங்கள் ஒப்படை ஒப்படை என்னக்குள்ள திரும்ப உங்களோட உங்களுக்கு நேரம் போகுதல்ல, உங்களுக்கு நேரம் போகுது, இங்கே நேரம் போகுது. மற்றது இப்போ ஒரு செயல் என்னக்குள்ள ஓகே என்னிடம் பொருட்களை ஒப்படைப்பது என்று சொல்லிட்டு புற புத்தகத்தை ஒப்படைச்சார், பிள்ளை ஒப்படைச்சார் என்னக்குள்ள நீங்கள் விரிவு செய்யக்குள்ள நிறைய போகுதல்லோ. சிலதுகளுக்கு ஓகே, சிலதுகளுக்கு கொஞ்சம் விரிவாக்கம் செய்தண்டும். இது நேரம் பாருங்க ரெண்டு நாற்பத்தஞ்சு நகுலவதி அவர்கள் அவ்வளோ தேவையில்லை.
ரெண்டு நிமிஷம்
பொறி என்றது பொறி அப்படி சட்டு புட்டுன்னு ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொல்கிறது தான்.
உடனே உடனே துடிக்கிறது டக்குன்னு.
ம் மற்றபடி நீங்கள் அந்த ஹெட்லைனை சொல்லி சொல்லக்குள்ள அது உங்களுக்கும் நேரம் போகுது, அது தேவையில்லை தானே. அது தலைப்பு இப்போ கவிதை தலைப்பு உங்களுக்கு அந்த ஒரு தலைப்பு என்றா இயற்கை என்றா அந்த இயற்கையில் எழுதுறீங்க. நீங்கள் இயற்கை இயற்கைன்னு போட்டு போட்டு எழுதலை தானே.
இல்ல வாணி, இப்ப பல கருத்துகள் வரைக்கும் அது அப்படி சொல்லித்தான் எழுதவணும். இது ஒப்படைன்னு சொல்லி இது ஒரு சொல்லுக்கு ஒரு இந்த கருத்து கொடுக்குறன்னா தான் ஒரு சொல்லு வருது. மற்றபடி சில பதங்கள் கூட வருதல்ல. அப்ப நாங்க அதை சொல்லாம சொன்னீங்களா, இப்ப இடையில கேட்கிறார்களுக்கு இது என்னடா என்னதுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான்னு
இல்ல, அது பதம் பதங்கள் சொல்லேக்கல அதிலேயே நாங்கள் புரிஞ்சு கொள்றோம் தானே ஒப்படை.
இல்லை இல்லை இடையில கேட்குறாக்கள் அதை அவர் பிரச்சனை. அவர்களுக்கு இடையில கேட்டவர்கள் எத்தனை பேர் இதில் வந்து தட்டு கொடுக்குறாரு இல்லை தானே? இடையில கேட்டவர்கள் வந்து கேட்கட்டும் இது என்ன போகுதுன்ட்டு. இது வந்து அந்த அந்த தலைப்பு அவ்வளவுதான். இப்போ பொறிச்சொல்ன்றது என்ன, அப்படியே பொறி பறக்கிற மாதிரி ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே சொல்கிறது தானே. மற்றபடி எந்த தப்பும் இல்லை. அது உங்களுக்கு நேரம் போகுது, இங்கேயும் நேரம் போகுது, அதுதான் சொல்ல வரேன். அது திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை. இப்போ தினக்கவி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க இல்லை தானே? ஒரு தலைப்பு சொல்கிறீங்க, அந்த கவியை சொல்கிறீங்க.
இதுல பதங்கள் கூட இல்ல வாணி வருது, வெவ்வேறு பதங்கள் வரைக்கும் அதை சொல்லி சொல்றேன். நாங்க இனி செய்யாம சொல்றோம் அப்படி. அது முதல் தொடக்கத்திலேயே அதிபர் அவர்களுடைய நாங்க அதை தொடக்கினாங்களோ, இனி இல்லாம விடுவோம், அதை தனியா சொல்லுவோம்.
இல்லை இல்லை என்னன்னு சொல்கிறீங்க?
இல்ல இது பதங்கள் கூட சில விஷய சில சொற்களுக்கு பதங்கள் வித்தியாசமா வருது.
இல்லை இல்லை சிலதுக்கு சரி சார், சிலதுக்கு சரி. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படி சொல்லாமல் இப்போ சிலதுக்கு இப்போ மலர் ரெண்டு வைங்களேன், சரியா? இப்போ மலர் ரெண்டுக்குள்ள பூ வந்து வரும், புஷ்பம் வந்து வரும். புஷ்பம்ன்றது தமிழ் இல்லை, அது அது சமஸ்கிருதம். மலருக்கு வேறு அப்படி சொல்லலாம். இப்போ மலர் ரெண்டு வந்தால் இப்போ நூலண்டு வைங்க, சரியா? இப்போ நூலண்டு வரக்குள்ள பல நூல்கள் வரும். அப்போ நீ நூல் நூலண்டுக்கிட்டு நீங்கள் சொல்லி கொண்டு போகலையே விளங்கும் தானே அது. இப்போ புத்தகம் தைக்கிற நூல் ரெண்டு வருதல்லோ, அப்போ என்னக்கெல்லாம் அது வருது தானே அங்கே நூலண்டு சொல்லி, அதுதான் சொல்ல வரேன். மற்றபடி எந்த தப்பும் இல்லை. அது உங்களுக்கும் நேரம் போகும் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்க. மற்றது ஒரு செய்கை விஷயம் பண்ணிக்கலாம், அந்த செய்கைக்குள்ளே நிற்கிது தானே அது. இப்போ ஒப்படை என்னைக்குள்ள இப்போ நகுலவதி அவர் அது ஒப்பவும் தானே, அவர் பல விரிவாக்கங்கள் செய்து கொண்டிருப்பார். பொலிசுக்கிட்ட ஒப்படைச்சேன், பிள்ளைய ஒப்படைச்சேன், ஒப்படைன்றது உண்டு அந்த ஒரு விஷயம், அந்த விஷயத்தை சொன்னீங்க சரி. மற்றபடி நீங்கள் தொடர்றதுக்கு வாழ்த்துக்கள். இதில் பிள்ளையோன்னு சொல்லி வரல, நேரங்கள் தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி, சிறப்பு, நன்றி, வணக்கம். வணக்கம் பத்மினி கமலாந்தன் அவர்களே.
மோகன். அனைவருக்கும் வணக்கம்.
ஓஜா வணக்கம்.
உம் நான் நான் இப்ப போட்டேன்.
இதை கேட்டு கேட்டங்களுக்கு அது புளிச்சே போச்சு
அஹ், ஆமாம்.
இந்த சொல்ல. சரி, நன்றி, வணக்கம்.
இந்த நேரம் தான் எனக்கு எல்லாம் முடிஞ்சு வந்திருக்கா, சரியா இருக்குது.
தினக்கவிக்கு போவோம் வாணி. எனக்கு நான் இல்லை,
ஆ சரியா.
காணமே சிவதர்சனி. ஓகே, முகப்பு முகப்பு இது மாற்றினபடியா எல்லாம் இதுக்குள்ளே போய் வர வேண்டி கிடக்கு பாருங்க.
நான் தரட்டே வாணி தினக்கவிக்கு.
ம் சரி தாருங்களா,
பத்தரைக்கு நான் செமீன் ஒன்று இருக்கிறேன்.
சரி தாருங்களா.
இன்றைய புதன்கிழமைக்குரிய தின தினம் ஒரு பாமுக கவி எனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆக்கமாகும். நான் யார்?
நான் விடைய நீங்க தான் சொல்ல வேணும். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புறவுகள் பார்த்து உள்வாங்குங்கோ.
ஓ
ஓ என் நண்பனே, என் மனக்கிடக்கை நொடி நொடிப்பொழுதில் எடுத்து இயம்ப நீ எனக்கு உதவி செய்து வந்தாய். உள்ளத்து உணர்வுகளை படித்தது பலதை எடுத்து பகிர்ந்திட என் எண்ணம் அதில் உன்னையே தேடி அலைந்தேன். எனக்கு உதவியபின் ஓய்ந்து விடுவாய். என் உண்மையான திறமைகளை விருட்சமாக கொடுக்க உதவுகின்றாய். சொல்லலாம் மகளா மகிழ்வாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் உதவியாக பலதை நீதானே சுமக்கின்றாய். நான் பாமுகத்தில் வளர்ச்சி பெற பக்கபலமாய் உதவி புரிந்து வந்தாய். இப்போது கொஞ்சம் ஓய்வில் இருக்க வைத்து விட்டாய். மீண்டும் உயிர் பெற்று பகிர உதவி செய்வாய் என்ற நம்பிக்கையுடன் காத்து கிடக்கின்றேன். நான் யார்?
கைகள்.
இல்லை,
நான் நினைக்கிறேன் பேனே பேனையா இருக்கும் எழுதுறேன்.
பேனா முனை.
நீங்க பேன ஆ நீங்க அதுக்கிடையில சொல்றீங்க மற்றவை சொல்ல விடாம.
அப்போ ஃபோன்.
யாரு மூணு பேர் தான்? பத்மினி எழுதிட்டா, நீங்க எழுதிட்டீங்க, Vaani NadaMohan மூணு பேர் தான் நிற்கிறீங்க.
அஜித் அவர்கள் நகுலவதி அவர்கள் நிற்கிறீங்க.
ஆமா, வஜிதா நிக்கிறா.
மியூட் எடுங்கோ. நகுலவதி அவர்கள் எடுங்கோ.
நீங்க அந்த விழுந்தது அதுகள் எல்லாத்தையும் யோசித்து தான் எழுதி இருக்கிறீங்க.
ஓய்வில் இருக்கிறார். சரி, மியூட் எடுத்தால் பேசுங்கோ மேடம்.
வஜிதா காணல, நானுங்கிறேன், அவ அங்கால கேட்டுக்கொண்டு
அவ காணில தான் நான் அவை
ஆனா போன் போன் வந்துடுறாரு.
நிக்கிறா. ஆனா வேலையா நிக்கிறாவோ தெரியல.
நகுலவதி அவர்
இல்ல இல்ல நான் ஓப்பன் பண்ணி போட்டு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நகுலவதி அவர்கள் எழுப்பம் வருவார், மியூட்லேயே நிற்பார்.
ஆனா ஜூம்ல நிக்கிறீங்களே.
போகிற பேச கொஞ்சம் ஓடி இருக்கிறார்.
ஆம்.
ஆ
ஆம், க- கவிதை கேட்டேன் நான். இந்த சிறப்பான வரிகளாகவும் இருந்தது.
சரி,
நான் யாருண்டு யாரை கண்டுபிடிக்க?
நீங்க தான்.
கேட்கல கேட்கல
ஆ, ஜியா அவ ஜியாக் அவ- அவங்கள தான் எழுதியிருக்கிறா.
அவங்க அவதான் ஏக்கா.
தானே
இது என்ன தலைப்பு என்னன்னு சொன்னு கேட்டேன்.
அதான்
தலைப்பு தலைப்பு
அவர் கேட்கல. அவர் ஃபோன் வந்துட்டு அதுக்குள்ள. தொலைபேசி, ஹேண்ட்ஃபோன்.
நான் வாணி வழங்கிட்டு
ஆ,
இல்ல பேனா முனியாண்டு வந்துட்டுதே விட.
யார் சொன்னது? அதானா பதில்?
மீண்டும் தரம் மீண்டும் தரமும் போடுங்களேன் பார்ப்போம்.
ஓ அதுதான் சரி.
இல்லை இல்லை, முடிஞ்சு. பேனா முனையா?
ஆ பேனான் தான் சொல்லப்பட்ட செல்வி.
ஓ
நான் பேனா முனியத்தான் நான் நான் பேனா முனி.
ஓ சரிதான், பேனா பேனா முனை.
ஆ அ- அதான் அடுத்த முறை நீங்க ஆகாசுல வர்றேன்னு சொன்னீங்களா, அப்போ எழுதுவீங்க.
ஓகே.
சிரிக்கிறீங்க.
ம் அது ஓய்வு பெற்றிருக்கன்றீங்க. உங்களுக்கு கூடுதலாக
ஆ.
ஆமா.
பெண் தான் நீங்கள் பயன்படுத்துறது என்ன?
என்ன வாணி?
கூடுதலாக நீங்கள் இப்போ எழுதித்தான் செய்கிற நீங்கள் என்ன?
ஆ எழுத்துல நான் எல்லாம் இப்ப பதினஞ்சு ஒப்பி இருக்குது எழுதி.
இல்லை அந்த ஃபோனில் டைப் பண்ணி அப்படி செய்கிறது குறைவு.
இல்லை இல்லை இல்லை,
ஓகே ஓகே, நல்லது தானே.
இப்ப கண்டு கண்டுபிடிச்சதுக்கு எத்தனை புள்ளி சேர்ப்பீங்க?
இதுக்கு புள்ளி இதுக்கு என்ன புள்ளி? நீங்களும் எழுதலாம்.
எல்லாத்துக்கும்
நான் எழுதுறேன், நான் எழுதுறேன்.
அப்படி என்றா ஒவ்வொரு கவிதைக்குமெல்லோ நாங்கள் அ, கேட்டு பதில் சொல்ல வேணுமே புள்ளி போட.
ம்.
புள்ளிய வாழ்க்கையா கொண்டு போகலாமாக்கா?
<laughs>
புள்ளிதானே வாழ்க்கை. புள்ளிய போட்டா தானே வட்டமா வருது.
ஒரு புள்ளி சட்டை
அதானே.
அது
ஆ ஆ.
வாங்கி ஒரு புள்ளி சட்டை
தெரியாமல் இருக்கிறீங்கள். என்ன மாதிரி
இல்ல,
வாங்க.
உள்வாகிறதான் முக்கியமா இல்ல வட்டமாண்டு
புள்ளிதான் வட்டம்தான் பெருமதி.
வட்ட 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 வட்டமாக்குனா முட்டை போய்த்துரும்.
இல்ல இத இல்ல கேள்வி
வட்டம்
வட்டம்தான் பெருமதி வாணி.
என்ன கே கேள்வியாக கேட்டா ஒரு கவிதையை எல்லாரும் உள்வாங்கினோம்னு தான் நான் இதை எழுதினேன். நானே
அதுதான்.
ஆ சரியா.
கேள்வி என்று சொன்னா எல்லாரும் உள்வாங்கினோம் இல்ல,
ம்.
பத்து நூறு வாய்.
உள்வாங்கி போட்டு அதை தேடுவினோம். என்ன தேடல ஆராய்ச்சியில இருப்பினோம். அப்ப அதை கேட்காம விட்டா அது இது அன்றைக்கே எழுதி வச்சுட்டு நான் உடனே எழுதி வைக்கிறேன் மூன்று நாள்.
இப்ப இப்ப பாத்தீங்களா ஜெயாக்கா?
ஆஹ்
இப்ப உங்களோட கவிதைய கேட்டேன்னு சொன்னா என்னன்னு பதில் சொல்லுங்கன்னு சொன்னா ஜெயாக்காவா? அப்ப எப்படி கேட்டுருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல ஜியாக்கா இல்ல இல்ல என்னன்னு சொன்னா நான் க- நான் கேட்டுக்கொண்டிருக்கக்குள்ள ஊர்ல இருந்து ஒரு டெலிஃபோன் வந்தது.
ஆஹ் அதுதான் அதுதான்
அப்ப நான் நான் அப்ப தங்கச்சி இந்த நேரம் தான் அடிக்கிறவ ஊர்ல இருந்து. அப்ப நான் ஓஃப் பண்ணி போட்டு கேட்க மட்டும் ஓஃப் பண்ணி போட்டு போயிட்டேன். அப்ப ஜியாக்கா இந்த கவிதை கடைசியா முடி இது அவரோட பேரு ஜியாக்கான்னு சொல்லக்கூடதான் வந்தது. அதால நான் பேசாம இருந்தேன். இல்லாட்டி நான் உடனே சொல்லிட்டு ஆ.
வஜிதா, இரவு பத்து மணிக்கு அப்புறம் என்னோட கேட்கலையும்.
ஆ, த- அவங்க தங்கச்சி மாதிரி அவங்க படுக்கிறல நோம்பு முடிய வந்து தொழுதுட்டு வந்து கதைக்குங்க விடிய விடிய. நானும் இருக்கிறது தானே, அவங்களுக்கு லீவு தானே.
சரி.
இரவு நாங்க எங்க டைம் நானும் அப்படியே படு- ஓ அப்ப அவங்க தொ- தராவியாக போயிட்டு வந்து கதைப்பாங்க.
இப்ப பள்ளிக்கூடம் இல்லையாக்குமே நாங்க.
ம்
ஆஹ் நாட்டு நடப்பெல்லாம் சொல்லுவாங்க.
சரி, நன்றி.
ஆ சரி.
தினக்கவி சிவதர்சனி அவர்கள் நிற்கிறார், பார்க்கலாம். மற்றது தகவல் எல்லாம் இருக்குது, ஓடுவோம் கடகடன்ட்டு. வாருங்கள் சிவதர்சனி அவர்களே, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். கவி இலக்கம் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பெண்ணே ஏனோ மௌனம், மலரின் மொழியே மௌனமா அன்றி மங்கையே உந்தன் எண்ணம் மௌனமா? மலரின் மொழியே மௌனமா அன்றி மங்கையே உந்தன் எண்ணம் மௌனமா? எதற்காய் விழிநீர் கசிந்தே நிற்கிறாய், எதற்காய் விழிநீர் கசிந்தே நிற்கிறாய்? விடிவுதான் இல்லையோ, விடிவுதான் இல்லையோ, கூவும் குயிலின் இனம் நீ அடி பெண்ணே, கூவும் குயிலின் இனம் நீ அடி பெண்ணே, குவலியம் செழிக்க குரல் கொடு பெண்ணே, குவலயம் செழிக்க குரல் கொடு கண்ணே. ஆழ்மெனத்திடலில் அகலா துயர் தந்தவர், ஆழ்மெனத்திடலில் அகலா துயர் தந்தவர், வீழ்ந்திட பணித்தே விருதினை அளிப்பவர், வீழ்ந்திட பணித்தே விருதினை அளிப்பவர், இருளில் நடக்க இன்னும் அருளினை ஈந்தவர், இருளில் நடக்க இன்னும் அருளினை ஈந்தவர். அனைவரும் நானிட நீ தலை நிமித்தி நடவாய், அனைவரும் நாணிட நீ தலை நிமித்தி நடவாய். உனக்கான விடியல் வானத்தை வாழ்த்து. இது உனக்கான விடியல் வானத்தை வாழ்த்து. வாழ்வினை நீ ஆக்கு. இது உனக்கான விடியல் வானத்தை வாழ்த்து, நீ வாழ்வினை ஆக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்துட்டுது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
அடுத்து இன்றைய நாளுக்கான தகவலுடன் வருகின்றார் சிவாஜினி சிறிதரன் அவர்கள். வணக்கம், வாங்க.